முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சிக்கு காவல்துறையில் உள்ள அதிகாரிகளால் தொடர்ந்து கெட்ட பெயர் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என அறிவாலய சீனியர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக முதல்வர் கைகளில்தான் காவல்துறை இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருமலா பால் நிறுவனத்தின் மேலாளர் naveen என்பவர் மீது சுமார் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் கையாடல் புகாரை அந்த நிறுவனம் கொடுத்திருந்திருக்கிறது. அதுவும் முதல்வரின் தொகுதி அடங்கியிருக்கும் கொளத்தூர் துணை ஆணையரான Pandiarajan இடம் நேரில் கொடுத்திருக்கிறார்கள். வழக்கமாக ஒரு கோடி ரூபாய்க்கு கீழுள்ள புகார்களைத்தான் லோக்கல் காவல்துறை விசாரிக்கும். அதற்கு மேலான தொகைகள் உள்ள புகார்களை மத்திய குற்றப்பிரிவு தான் விசாரிக்க முடியும். புகாரை சிசிபிக்கும் மாற்றிவிட்டனர். அப்படி இருக்கும்போது பல கோடி ரூபாய் மோசடி புகாரை Pandiarajan எப்படி விசாரித்தார்? அதுவும் எஃப் ஐ ஆர் போடாமலேயே விசாரிப்பதற்கு யார் அவருக்கு அதிகாரம் கொடுத்தது என்கிற கேள்விகள் எழுகின்றன. Pandiarajan கொடுத்த அழுத்தம் காரணமா அல்லது பால் நிறுவனத்தின் மிரட்டல் காரணமா என தெரியவில்லை. புகாருக்குள்ளான naveen தற்கொலை செய்து கொண்டு விட்டார். விவகாரம் இப்போது பெரிய அளவில் பற்றி கொண்டு விட்டது. ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் தான் ajithkumar என்ற காவலாளி போலீசாரால் கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். அந்த சுவடே மறையாத நிலையில் தற்போது இந்த விஷயமானது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai பல சந்தேகங்களை கிளப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சென்னையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் உடல் கண்டெடுக்கப்பட்ட திருமலா பால் நிறுவனத்தின் கருவூல மேலாளர் naveen குறித்து தமிழக காவல்துறை ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. naveen அவர்கள் உடல் கைகள் பின்பக்கம் கட்டப்பட்ட நிலையில் நைலான் கயிற்றில் தொங்கவிடப்பட்டு இருந்திருக்கிறது. உடல் கிடைத்த அறையில் எந்த நாற்காலிகளும் இல்லை. முழுக்க முழுக்க சந்தேகமான முறையில் கிடைத்த உடலை வைத்து தற்கொலை என்ற உறுதியான முடிவுக்கு எப்படி வந்தது திமுக அரசின் காவல்துறை? பணம் கையாடல் செய்ததாக கூறப்படும் புகார் வந்து இரண்டு வாரங்கள் கடந்தும் காவல்துறை விசாரணை செய்யவில்லை என்றும், naveen அனுப்பியதாக கூறப்படும் மின்னஞ்சலில் காவல்துறை குறித்து எந்த ஒரு குற்றச்சாட்டையும் தெரிவிக்கவில்லை என்று காவல்துறை செய்தி குறிப்பு பெருமையுடன் தெரிவிக்கிறது. இரண்டு வாரங்களாக விசாரணை நடத்தவில்லை என்பதில் காவல்துறைக்கு அசிங்கம் இல்லையா? சுமார் நாற்பது கோடிக்கும் அதிகமான பணம் கையாடல் செய்யப்பட்டதாக கூறப்படும் புகாரில் இரண்டு வாரங்களாக காவல்துறை எந்த விசாரணையும் செய்யாமல் இருந்திருக்கிறது என்பதை நம்ப முடியவில்லை. naveen அனுப்பியதாக கூறப்படும் மின்னஞ்சல் திரு naveen அவர்களது கைபேசியில் இருந்து அனுப்பப்பட்டதா அல்லது அவரது கணினியில் இருந்து அனுப்பப்பட்டதா? அந்த மின்னஞ்சலில் திருமலா பால் நிறுவனத்தின் அதிகாரிகள் சிலர் நவீனை மிரட்டியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை முன்பே விசாரித்திருந்தால் இதனை திரு naveen நேரடியாக காவல்துறையிடம் தெரிவித்திருக்க மாட்டாரா? திரு நவீனை தனியாக விசாரணை செய்ததாக குற்றம் சாட்டப்படும் கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையாளர் திரு Pandiarajan அவசர அவசரமாக விடுப்பில் சென்றது ஏன் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இந்த வழக்கில் துணை ஆணையாளர் திரு Pandiarajan அவர்கள் தொடர்பு குறித்து சென்னை மேற்கு மண்டல காவல் இணை ஆணையாளர் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை அளிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளிலா, இரண்டு நாளிலா அல்லது ஒரு வாரத்திலா எத்தனை நாட்களில் இந்த அறிக்கை வெளியிடப்படும் என்பது குறித்து ஏன் எந்த தகவலும் இல்லை? திருப்புவனம் இளைஞர் ajithkumar காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட துயர நிகழ்வுக்கும் தற்போது திரு naveen இறப்புக்கும் பொதுவான சந்தேகம் திமுக அரசின் காவல்துறை மீதுதான். காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் என்ன பதில் வைத்திருக்கிறார் என்று annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.